ஒரு அழகான கிராமத்தில் ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்து இயற்கையின் அழகை ரசித்துக் கொண்டிருப்பார். ஒரு நாள் அவர் ஒரு சிறிய குழந்தையை காட்டில் தவித்துக் கொண்டிருப்பதை பார்த்தார். குழந்தை பசியால் வாடிக்கொண்டிருந்தது. துறவி தன் இருப்பினிலிருந்து கொஞ்சம் உணவை எடுத்து குழந்தைக்கு கொடுத்தார். குழந்தை சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நிகழ்வு துறவியின் மனதில் ஆழமாக பதிந்தது. அவர் உணர்ந்தார், உலகில் பலர் உதவிக்கு தேவைப்படுகிறார்கள். அன்றிலிருந்து அவர் அந்த கிராமத்திற்கு சென்று ஏழை எளிய மக்களுக்கு உதவத் தொடங்கினார். அவர் அவர்களுக்கு உணவு, உடை, மருத்துவம் போன்றவற்றை அளித்து வந்தார். ஒரு நாள் ஒரு பணக்கார வணிகன் துறவியை சந்தித்தார். வணிகன் மிகவும் துக்கமாக இருந்தான். அவனது மகன் நோயால் அவதிப்பட்டு வந்தான். எந்த மருத்துவரும் அவனுக்கு குணப்படுத்த முடியவில்லை. துறவி வணிகனிடம், கவலைப்படாதீர்கள், உங்கள் மகன் விரைவில் நலமாகி விடுவான் என்றார். துறவி தன் பிரார்த்தனை செய்தார். சில நாட்களில் வணிகனின் மகன் நலமாகிவிட்டான். வணிகன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். அவர் துறவியின் காலில் விழுந்து வணங்கினான். துறவி வணிகனிடம், உதவி செய்வது என்பது நமக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பாக்கியம் என்றார். இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், உதவி செய்வது என்பது நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். அது நமக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்கள்.